Welcome to the imperfect show.
Hi Varun, welcome welcome.
Oh.
I like your sincerity. ஏன்னா டைமுக்கு ஷூட் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்தனோ இல்லையோ டக்குனுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிங்க பார்த்தீங்களா இல்லையா?
ம். ஆமா.
I like it. Actually இனிமேட் இம்பர்ஃபெக்ட் ஷோ நானும் வருணும் சேர்ந்து தான் வந்து பண்ண போகிறோம். எப்படி சரணனாவுக்கு எனக்கு ஆதரவு கொடுத்தீங்களோ, எனக்கும் வெங்கடேஷ்க்கு ஆதரவு கொடுத்தீங்களோ, அதே மாதிரி எனக்கும் வருணுக்கும் நிச்சயம் உங்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய வாழ்த்தும் உங்களுடைய வழிகாட்டுதலும் வந்து தேவை.
கண்டிப்பா, கண்டிப்பா தேவை.
ஆமாம், வருண் ரொம்ப நர்வஸாக நினைக்கிறேன்.
ம். ம்.
சரி, தீபாவளி எப்படி போச்சு?
நல்லா போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு?
சிறப்பாக போச்சு.
ஆனா என்னன்னா, தீபாவளி நைட்டு வரையும் நல்லா போச்சு. நைட்டு வந்து நம்ம முதல்வர் மாதிரியே கொஞ்சம் தூக்கம் இல்லாம போயிடுச்சு.
ஏன்
ஏன்னா வந்து நீ தான் நாளைக்கு ஷோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா? சரி என்னையா பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனா இப்போ உங்க பக்கத்துல வந்து நின்னோடனே பண்ணிடலாம் அப்படிங்கிற கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு.
இது என்னை கலாய்க்கிறியா இல்லை சீரியஸா சொல்றியானே தெரியலையே.
இல்ல இல்ல, கலாய்க்கெல்லாம் இல்லை ப்ரோ, ஒரு பாசிட்டிவ் வைப்பு அதை தான் சொல்றேன்.
சரி, ஓகே. மொத்தத்தில் முதல்வருடைய அந்த வியாதி உங்களுக்கு வந்து இருக்குங்கிறது தெரியுது. போக போக எல்லாமே சரியாயிடும். முதல்வருமே தூக்கம் இல்லாமல் தவிச்சிருக்காரு. என்னங்கிற ஷோக்குள்ள போய் பார்த்துடலாமா?
கண்டிப்பா.
Welcome to the imperfect show, Cibi Chakaravarthy.
நான் Varun ப்ரோ. தீபாவளி அதுமா கலெக்ஷனை பார்த்தீங்களா?
எந்த கலெக்ஷனை சொல்றீங்க? தீபாவளிக்கு நிறையா புது ட்ரெஸ்லாம் விற்பனையாச்சு, அந்த கலெக்ஷனை சொல்றீங்களா? இல்லை பட்டாசு விற்பனை கலெக்ஷனை சொல்றீங்களா? இல்ல தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆன படத்துடைய கலெக்ஷனை பத்தி சொல்றீங்களா?
இல்ல நான் சொல்றது இதெல்லாம் விட பல மடங்கு கலெக்ஷன் ஆளுன்னா டாஸ்மாக பத்தி சொல்றேன்.
ஆமா, எல்லாம் ஓரமா போங்க, நான் மட்டும் தான் என் வெயிட்டுன்னு சொல்ல. டாஸ்மாக் கலெக்ஷன் பத்தி தானே பேசுறீங்க?
ஆமா
டாஸ்மாக் கலெக்ஷன் பத்தி யாராவது பேசுனீங்க அவ்வளவுதான், நான் கேஸ் போட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி செந்தில் பாலாஜி ரொம்ப உணர்ச்சி மிக்க ட்விட்டர்ல வந்து ட்விட்லாம் போட்டுக்கிட்டு இருக்காரு.
ஆமா
என்னன்னா, நாங்க இலக்கெல்லாம் வைக்கவே கிடையாதுங்க, இலக்கு வச்சு ஏதோ வந்து டாஸ்மாக் சேல்ஸை கூட்ட மாதிரி எல்லாருமே பேசுறாங்க அப்படின்னா எதுவுமே கிடையவே கிடையாது. இது உண்மைக்கு புறம்பான செய்தி. 700 கோடி கலெக்ட் ஆச்சு, 800 கோடி கலெக்ட் ஆச்சுன்னா சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அதெல்லாம் எதுவுமே இல்லை. என்ன எங்களுக்கே டீட்டெயில் வரவே இல்லை, அதுக்கு எப்படி உங்களுக்கு டீட்டெயில் கிடைக்கும்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி யார் யாரெல்லாம் ட்விட் போட்டிருந்தாங்களோ எல்லாருக்கும் பதிலாம் சொல்லியிருக்காரு.
ஆமா.
சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க போறோங்கிற சொல்லியிருக்காரு. ஆனா அதுல என்ன மேட்டர்னா, நாங்க கடையை திறந்து வச்சிருக்கோம், அவங்களே வந்து கடைக்கு வந்து குடிச்சிட்டு போறாங்க, இதெல்லாம் தானா சேர்ந்த கூட்டங்க.
ம்.
100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்துலலாம் வந்து தண்ணி ஒருவர்லாம் ஓட முடியும். இது மாரத்தான் போட்டி, அவங்கவுங்க எல்லாரும் ஓடிட்டு இருக்காங்க. ஐ மீன் நான் சொல்ல டாஸ்மாக்ல வந்து குவிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்கவுங்க போய்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நாங்க என்ன பண்ணுவோம்? எங்க வேலை தானே நாங்க செய்யறோம்.
ஆனா வந்து மக்கள் என்ன தெரியுமா கேக்குறாங்க, மதுப்பிரியர்களை தள்ளாட வச்சுதான் இந்த அரசு வந்து ஸ்டெடியா நிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
கேக்குறாங்க. இப்படி எல்லாம் கேட்டீங்கன்னா தான் அவருக்கு வந்து மூர்க்க வேர்க்கும் செந்தில் பாலாஜிக்கு.
ம். ம்.
ஆனா வந்த தரவுகள் அடிப்படையில பாக்குறப்ப சோழர்கள் எப்படி பொன்னியின் செல்வனோ அதே மாதிரி பாண்டியர்கள் வந்து தண்ணியின் செல்வனா மாறிட்டாங்க. ஏன்னா மதுரையில தான் அமோகமான விற்பனை நடந்துச்சாம் டாஸ்மாக்ல.
ம். ஓ.
இதுல சென்னையன்ஸுக்கு வேற நிறைய பேர் வந்து வருத்தப்படுறாங்க, எப்படி மதுரை மிந்தலாம், நம்ம தானே அதிகமா இருக்கணும்ட்டு.
ம். நம்ம கலெக்ஷன்.
இதுல எல்லாம் ஐயா போட்டி வைப்பீங்க?
அண்ணாமலை வேற ட்வீட் போட்டிருக்காரு இந்த விஷயத்தை வச்சு. செந்தில் பாலாஜி வந்து சாராய அமைச்சர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு அந்த ட்வீட்ல. அதுவும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி சாராயத்தை பத்தி, சாராய அந்த டாஸ்மாக் வருமானத்தை பத்தி ட்வீட் போட்டவங்க மேலாம் நடவடிக்கை எடுப்போங்கிற மாதிரி மிரட்டுற தொனியில வந்து செந்தில் பாலாஜி வந்து பேசியிருக்காரு. ஆனா கோவை சம்பவத்தை பத்திலாம் அவர் பேச மாட்டாரு. அவருக்கு வந்து இனிமே செய்தி போடுறதுக்கு முன்னாடி அறிவாலயத்துல பர்மிஷன் வாங்கணுமா அப்படின்லாம் கேள்வி கேட்டிருக்காரு.
அதுக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்காரு செந்தில் பாலாஜி.
ம்.
மொத்தத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் ஆன அந்த பங்காளி சண்டை முடியவே முடியாது போல இருக்கு அண்ணாமலைக்கும் செந்தில் பாலாஜிக்கும்.
ஆமா.
இதுல இன்னொரு மேட்டர் என்ன தெரியுங்களா, எப்பயுமே திமுக அமைச்சர்கள் வந்து தீபாவளி பண்டிகையை வந்து வாழ்த்தே சொல்ல மாட்டாங்க.
ஆமா.
ஆனா வீட்டுல கொண்டாடிப்பாங்க, அதான் விஷயம். ஆனா வாழ்த்து சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஆனா வந்து நேத்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனும் செந்தில் பாலாஜி வந்து வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க.
ம்.
இனிய தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுல என்ன மேட்டர்னா, செந்தில் பாலாஜி போட்ட அந்த வாழ்த்து அட்டையில உதயநிதி ஸ்டாலின் படம் இருக்கு.
ம்.
பிடிஆர் இதுல உதயநிதி ஸ்டாலின் கிடையாது, ஸ்டாலின் படம் மட்டும்தான் இருக்கு.
ஓ!
பாத்தீங்களா, செந்தில் பாலாஜி எங்கிருந்து வந்தாரு, அதிமுக வந்தாருல, அதனால இன்னும் ஒரு பழசெல்லாம் மறக்கல அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏடிஎம்கேவே அடிமைகள்னு சொல்லுவாங்க. அதை வந்து இன்டைரக்டா வந்து பிஜேபியினர் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓ! ஓஹோ!
ஆனா என்னன்னா, பட்டாசெல்லாம் வெடிச்சோம், ஆனா அவ்வளோ வந்து காற்று மாசுபாடு ஏற்பட்டிருக்கு, அவ்வளோ குப்பைகள் வந்து சேர்ந்துருக்கு.
ஆமா.
சென்னையில மொத்தம் 15 மண்டலங்கள், 15 மண்டலங்கள்ல மத்தியானம் 12 மணி நிலவரப்படி 70 டன் குப்பை வந்து எடுத்துட்டு போயிருக்காங்களாம்.
ஓ! அதே மாதிரி இந்த காற்று மாச பத்தி பேசும்போது, தீபாவளிக்கு மொத நாள் வந்து 4 மணிக்கு வந்து 109, அதாவது அந்த காற்று தர குறியீடுன்னு சொல்ற புள்ளி வந்து 109 தான் இருந்திருக்கு. தீபாவளி அன்னைக்கு சாயந்தரம் என்ன ஆச்சு அப்படின்னா 192 மாறி இருக்கு அந்த புள்ளிகள். நைட்டு இன்னும் கூடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நைட்டு வந்து சில இடங்கள்ல 230 வரையும் அந்த சென்னைக்கு ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் வந்து சென்னையில உள்ள சில மண்டலங்கள்ல 230க்கு மேலேயும் போயிடுச்சு.
இது சென்னைக்கு சொல்றீங்களா இல்ல?
இது வந்து ரொம்ப மோசமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு சென்னையில இருக்கிற ஒவ்வொருத்தரும் 16 சிகரெட்டுகளை புகைச்சா எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுமோ அந்த அளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் நேத்து மட்டும் அப்படின்னு சொல்லி சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆமா சொல்லியிருக்காங்க. இங்கேயே எப்படின்னா டெல்லியில அதோட மோசமா இருக்கு.
ம்.
டெல்லியில பட்டாசு வெடிக்கிறது உத்தரவெல்லாம் போட்டாங்க, விற்பனையே கிடையவே கிடையாது.
ஆமா.
ஆனாலும் டெல்லி ரொம்ப மோசமான ஒரு சூழல் தான் நிலவுது.
ஆமா. அங்க வந்து எப்படின்னா 320க்கு மேல தாண்டிருச்சு இந்த தரக்குறியீடு அப்படிங்கிறது சொல்றாங்க.
ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ்.
ஸோ 320னா வந்து உலகத்திலேயே அதிக காற்று மாசுபாடு உள்ள நகரம் வந்து டெல்லி தான். அங்க தடையும் மீறி வெடி வெடிச்சதுனால இன்னும் மோசமாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
டெல்லியில ஆக்சுவலி காற்று மட்டும் மாசாகல, அரசியலுமே மாசாய் தான் இருக்கு.
ம். ஆமா. ஆமா, ஆமா.
எல்லாமே மாசாய் தான் இருக்கு டெல்லியில.
ம்.
ஓகே.
கோவை கார் வெடி விபத்து சம்பவம் இதுதான் வந்து 2-3 நாளா பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சம்பவத்துல என்னதான் நடந்துச்சு?
ஆமா, இந்த சம்பவம் வந்து தமிழக அரசையும் தமிழக காவல்துறையும் உலுக்கி எடுத்திருக்குன்னே வந்து சொல்லலாம். தீபாவளிக்கு முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை காலையில 4 மணிக்கு, அதிகாலை 4 மணிக்கு கோவை உக்கடம் பகுதியில சங்கமேஸ்வரர் கோயில் பக்கத்துல ஒரு மாருதி கார்ல சிலிண்டர் வெடித்த சம்பவம் நிகழ்ந்ததாக தான் காவல்துறை அந்த ஸ்பாட்டுக்கு வந்து போறாங்க. போறப்ப பல்வேறு அதிர்ச்சிகரமான விஷயங்கள்லாம் வந்து தெரிய வருது. ஏன்னா அந்த கார் வந்து வெடிச்சப்ப பால்ட்ரஸ் குண்டுகளும் கோழி குண்டுகளும் வந்து சிதறி இருக்கு எல்லா பக்கங்களுமே. அப்போ ஏதாவது சதித்திட்டம் இருக்கலாம்னு சொல்லிட்டு காவல்துறை உடனே டிஜிபி சைலேந்திர பாபுவுக்கு சொல்கிறாங்க. காலையில 4:15 அந்த டைம்லேயே வந்து சொல்லிடுறாங்க. உடனே முதல்வருக்கும் காலையில் எழுப்பி இந்த சம்பவம் வந்து சொல்லப்படுது. முதல்வராக ஸ்டாலின் பதவியேற்ற பிறகு ஒரு விஷயத்தை எழுப்பி சொன்னதே கிடையாது. இதுதான் முதல் சம்பவம். முதல்ல அவர் தூங்கிட்டு இருக்கிறப்ப எழுப்பி இந்த மாதிரி கோவையில் காரில் வெடி விபத்து நிகழ்ந்துருக்குன்னு சொன்ன உடனே முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, டிஜிபி சைலேந்திர பாபுவும் ஏடிஜிபி தாமரைக்கண்ணனும் உடனே ஸ்பாட்டுக்கு நீங்கள் போகணும்னு உத்தரவு போட்டிருக்காரு. அதன் அடிப்படையில் தான் ரெண்டு பேருமே சென்னையிலிருந்து கோவை கிளம்புற முதல் ஃப்ளைட்டை பிடிச்சி கோவைக்கு வந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட 7, 7:30க்குள்ளாரே ரெண்டு பேருமே வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டாங்க. ரீச் ஆகிட்டு விசாரிக்கிறப்ப தான் தெரியுது யார் அந்த காரை ஓட்டிகிட்டு போனாங்கன்னா ஜமேசா முபின் அப்படிங்கிறவர் தான் ஓட்டிகிட்டு போயிருக்காரு. முதல்ல எஃப்ஐஆர்ல என்ன வந்து சொல்லப்பட்டிருக்குன்னா, இது வந்து விபத்துனோ இல்லை தாக்குதல்னோ முதல் எஃப்ஐஆர்ல சொல்லப்படவே இல்லை. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சிலிண்டர் வெடித்த சம்பவம்னு மட்டும்தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் தமிழக காவல்துறை நிறையா தனிப்படை அமைச்சு அதுக்குள்ள விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த முதல் எஃப்ஐஆர்லேயே 5 பேரை நான் கைது பண்ணிட்டோங்கிறதையும் வந்து விவரத்தையும் சொல்லியிருந்தாங்க. யார் யார் கைது செய்யப்பட்டிருந்தாங்கன்னா, முகமது தல்கா, முகமது அசாருதீன், முகமது ரியாஸ், இஸ்மாயில், முகமது நவாஸ் இஸ்மாயில் போன்ற 5 நபர்கள் தான் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதற்குள்ள எதிர்கட்சிகள்லாம் அந்த சம்பவத்தை வந்து கையில் எடுத்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் நேற்றே 3 பக்க அறிக்கை வந்து வெளியிட்டிருந்தார். இந்த விடிய அரசு பொறுப்பேற்றுச்சுனாலே அங்கே குண்டுகள்லாம் வெடிக்கும், இவங்களுக்கு வந்து காவல்துறையை சரியாக கையாள தெரியாது, இது வந்து இன்டெலிஜென்ட் ஃபெயிலியருங்கிற மாதிரி அறிக்கையை வந்து கொடுத்துருந்தார். அதுக்குள்ள அண்ணாமலையும் வந்து சீல் என்டர் ஆகிட்டாரு. அண்ணாமலை வந்து நிறைய விஷயங்களை தமிழக காவல்துறை வந்து மறைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ஜமேசா முபீன்கிற வீட்டில் 55 கிலோவுக்கு வந்து வெடிமருந்துகள்லாம் இருக்குது, அதெல்லாம் ஏன் மறைக்கிறாங்கன்னு தெரியவே இல்லை, உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னது மட்டும் இல்லாமல் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கடிதம்லாம் வேற வந்து எழுதியிருந்தாரு அண்ணாமலை.
ம்.
இது நடுவில் என்னன்னா, இந்த ஜமேசா முபீன்கிறவர் 2019ஆம் ஆண்டே தேசிய பாதுகாப்பு முகமையால் விசாரிக்கப்பட்டவர், என்ஐஏ கண்காணிப்பில் இருந்தாருன்னு அவர் சொல்றாங்க. அப்படி ஒருத்தர் வந்து என்ஐஏ விசாரிச்சாங்கன்னா தொடர்ந்து அவங்களுடைய பார்வை வந்து அவங்க மேலே இருந்துகிட்டே தான் இருக்கும். அவங்க லோக்கல் போலீஸுக்கும் தகவல் கொடுத்துட்டு இருப்பாங்க, அவங்களும் வந்து பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஆமா.
அப்போ 2 பேருடைய ஃபெயிலியர்னு இங்கே வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் ஏடிஜிபி டிஜிபி அந்த ஸ்பாட்டுக்கு போனால் கூட முதல்வர் வரைக்கும் அங்கே போகவே இல்லை. அதுவே வந்து எதிர்கட்சிகள் வந்து தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ ஆர்பி உதயகுமாராக கூட நிறைய பேர் வந்து தொடர்ந்து அறிக்கையெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா, இப்போ 2 நாளாக வந்து சிலிண்டர் வெடித்த சம்பவம் மட்டும் தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, வாய் திறக்கவே இல்லை. ஏன்னா எஃப்ஐஆர்ல என்னென்ன செக்ஷன் போடப்பட்டிருந்தா மட்டும்தான் இவங்க வந்து சதித்திட்டமா இல்லை வேற ஏதாவது தாக்குதலா தீவிர தாக்குதலான்னு தெளி தெளிவாக தெரியும். இப்போ பல்வேறு கட்ட அழுத்தங்களுக்கு பிறகுதான் கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் வந்து என்ன சொல்றாருன்னா, கோவை கார் சிலிண்டர் வெடிப்பு வழக்குல கைதானவங்க மீது வந்து சட்டவிரோத செயல்பாடுகள் தடுப்பு சட்டத்தில் வழக்கு வந்து பதியப்பட்டிருக்கிறதா வந்து சொல்றாரு. இதை தாண்டி 20 பேர்கிட்ட ரொம்ப தீவிரமாக விசாரணை பண்ணிட்டு இருக்கிறதா சொல்றாரு. இதெல்லாம் தாண்டி அதிர்ச்சிகரமான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. ஜமேசா முபின் வீட்டிலிருந்து 75 கிலோ வெடிமருந்துக்கான வேதிப்பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறதா வந்து காவல்துறை மாநகர காவல்துறை ஆணையரே வந்து சொல்லியிருக்காரு. இது எவ்வளோ அதிர்ச்சிகரமான தகவலாக இருக்கு. இது இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு தான் சொல்லணும். என்ஐஏவாகட்டும், இங்கே இருக்கிற வந்து தமிழக காவல்துறையாக இருக்கட்டும், இன்கேஸ் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருந்ததுன்னா இன்னும் அந்த விளைவுகளை பற்றி நம்மளால் யோசிக்கவே முடியல. கோவை தெற்கு எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசனும் ரொம்ப காட்டமான அறிக்கை கொடுத்துருக்காங்க. முதல்வர் வந்து ஏன் வந்து பல விஷயங்களை 3 நாட்களாக வந்து மூடி மறைச்சாரு அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காங்க. தொடர்ந்து இதே மாதிரி நீங்கள் வந்து செயல்பட்டு இருந்தீங்கன்னா விபரீதம் பயங்கரமாக இருக்கிற மாதிரி எச்சரிக்கை துணியிலேயே வானதி ஸ்ரீனிவாசன் வந்து அறிக்கை கொடுத்துருக்காங்க. இப்போ தமிழக காவல்துறைக்கும் சரி ஸ்டாலினுக்கும் சரி ஒரு பெரிய தலைவலியாக தான் வந்து முடிஞ்சிருக்கு. இதை விசாரிக்க விசாரிக்க தான் உண்மை என்னங்கிறது வந்து தெரிய வரும். இப்போ என்னையே இந்த வழக்கை வந்து எடுத்துருவாங்க போல தான் வந்து தெரியுது. கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்க. என்னையே ஒரு பக்கம் விசாரிச்சுட்டு இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. எங்கே வந்து இந்த மாதிரி தாக்குதல் நடந்தாலும் வன்முறை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த மாதிரி தாக்குதலை வந்து எங்கேயுமே இடம் தரவும் கூடாது. வேரோட கிள்ளி எறியணுங்கிறது தான் எல்லாருடைய நோக்கமும்.
ஆமா. கண்டிப்பா இந்த விஷயத்துல தீவிரமான விசாரணைய அரசு மேற்கொள்ளணும்.
சென்னை மாநகராட்சிக்கு திமுக அரசுக்கு தொலைநோக்கு பார்வை இருக்கா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த சென்னை மழைநீர் வடிகால் பணிகள் நடக்கிறப்ப எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க. என்னன்னா, மழை நடக்கிறதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியா சிட்டி முழுக்க குழி தோண்டி வைப்பாங்க.
ஆமா.
இது நம்மளே வந்து தொடர்ந்து கேட்டுட்டு தான் இருந்தோம்.
ம்.
நம்ம ஜூனியர் விகடன்லையும் மழைநீர் வடிகால் அரைவேக்காட்டு திட்டம்ங்கிறத ஃபுல்லா சென்னை ஃபுல்லா ஸ்கேன் பண்ணி ரிப்போர்ட்டே வந்து எடுத்திருந்தோம். நீங்களும் கூட ஸ்பாட்லாம் போய் டீட்டெயிலாக விசாரிச்சு வந்து புக்கில் வந்து எழுதியிருக்கீங்க.
ஆமா. ம்.
7 பக்கங்களாக விரிவாக எழுதப்பட்ட கட்டுரை. அந்த கட்டுரையில தெள்ளத்தெளிவான ஒரு லைன் வந்து இருக்கு. அரைவேக்காட்டு தனமாகவே பணிகள் நடந்திருக்கின்றன என்பதே உண்மை. பணிகள் நடக்கும் பெரும்பான்மையான இடங்கள் மழைக்காலத்தில் உயிர் வாங்கும் பலிபீடங்களாக மாற வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு.
ஆமா.
இந்த புக்கு வெளியே வந்து ஒரு 4-5 நாள் கூட ஆகல, அதுக்குள்ள வந்து பலி வாங்கிடுச்சு அந்த பலிபீடம்.
அதுல அந்த கடைசி வரி கூட பார்த்தீங்கன்னா, வெள்ள அபாயத்திலிருந்து மக்களை காப்பாத்துறீங்களோ இல்லையோ, முதல்ல இந்த மழைநீர் வடிகால் பணிகளோட கட்டுமானங்கள் கிட்ட இருந்து மக்களை காப்பாத்துங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது சொல்லி கொஞ்ச நாள் தான் ஆகுது. அதுக்கப்புறமும் ஒரு மெத்தன போக்கா, அலட்சியமா, பாதுகாப்பற்ற முறையில இந்த பணிகள் நடந்ததுனால தான் இன்னைக்கு ஒரு உயிர் போயிருக்கு.
ஆமா, உயிர் போயிருக்கு. முத்துகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர், இளம் பத்திரிகையாளர் வந்து இறந்து போயிருக்காரு. தனியார் பத்திரிகை நிறுவனத்தை வந்து சேர்ந்தவர். விகடன்ல மாணவ பத்திரிகையாளராக அவர் வந்து இருந்தவர். இங்கிருந்து தான் வந்து வெளியில போய் ஜாயின் பண்ணியிருக்காரு.
ஆமா.
அவர் வந்து ஜாஃபர் கான் பேட்டையில பணி முடிஞ்சு வீட்டுக்கு போறப்ப அந்த பள்ளத்துல வந்து விழுந்து, அந்த கம்பிக்கெல்லாம் இருக்கும்ல, அதுல வந்து அடிபட்டு விழுந்திருக்காரு.
ம்.
அங்க போன ஒரு காவலரும் ஒரு பொதுமக்களும் உதவி பண்ணி தனியார் மருத்துவமனையில வந்து அனுமதிக்கப்பட்டாங்க. அப்புறம் அரசு மருத்துவமனைக்கு வந்து மாற்றப்பட்டாரு. சிகிச்சை பலனளிக்காம அவர் வந்து உயிரிழந்து விட்டார்.
ஆமா.
அரசாங்கத்தோட அலட்சியம்தான் இந்த பலிக்கு முக்கியமான காரணம், வேற எதுவுமே கிடையாது. அவ்வளோ பேர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தோம், அவ்வளோ பேர் அந்த ஏரியா மக்களே தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, கீழே விழுந்துருவாங்க, கீழே விழுந்துருவாங்க, தயவு செஞ்சு பேரிகார்டை போடுங்க போடுங்கன்ட்டு.
நிச்சயமா. ஆமா.
பேரிகார்டு எந்த இடத்துலையும் போடவே கிடையாது.
ஆமா. பேரிகேடும் போடல. அதே நேரத்துல வந்து ஒரு எச்சரிக்கை பலகை இல்ல. இரவு நேரத்துல அந்த குழி இருக்கதே நமக்கு தெரியாது. யாராவது தவறி போய் விழுகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த இடத்துல மின் விளக்குகள் வைங்கன்னு சொல்லியிருந்தாங்க. எதுவுமே அவங்க பண்ணல. ரொம்ப அலட்சியமா தான் இந்த பணியை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க.
சரி, இப்ப சென்னை மாநகராட்சி ஆணையர் வந்து வெளியே விளக்கெல்லாம் கொடுத்தாரு, என்ன கொடுத்துருக்காரு அவரு?
அவர் என்ன சொல்லியிருக்காரு, இதை பத்தி பத்திரிகையாளர்கள் கேட்க போனப்ப பத்திரிகையாளர்கள் சில புகைப்படங்களை காமிச்சு இந்த மாதிரி சென்னை மாநகராட்சி அலுவலகத்துக்கு வெளியே இப்படிதான் இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, தம்பி இங்க எதுவுமே 100% பெர்ஃபெக்டா இருக்காது, நிலா கூட பெர்ஃபெக்டா கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். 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 ம்.
இவர் நிலாவுக்கு போன நீல் ஆம்ஸ்ட்ராங் மாதிரி இவரே போய் பார்த்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு அவர் அந்த நிலா கரடு முரடா இருக்கும்ல, அதை வச்சு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
அது நிலா கரடு முரடா இருக்கிறதால யாருக்கும் எந்த பாதிப்பும் வரப்போறது இல்லை.
ம்.
ஆனா சாலைகள் கரடு முரடா இருக்கிறதுனால எத்தனையோ மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இன்னைக்கு ஒரு உயிரும் பறி போயிருக்குங்கிறது ஒரு வேதனையான விஷயம்.
ஆமா ஆமா, அவங்க கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற ரிப்பன் பில்டிங்க்கு முன்னாடியே இருக்கிற அந்த குழியை சரிப்படுத்த முடியாம நின்னுட்டு இருக்காங்க.
ம்.
அவங்கள போய் நம்ம ஜாஃபர்கான்பேட்டை, வேளச்சேரி, ஆலந்தூர் போன்ற வந்தாங்கன்னா அவங்க கண்ணுக்கு வந்து எட்டுமான்னு, கண்ணுக்கு எட்டின தூரத்திலேயே அவங்க பார்வை விழுகல தானே அதெல்லாம் காட்டுது.
ம்.
இது வேற அலட்சியமான பதில் வேற.
ம். நம்ம இந்த மழைநீர் வடிகால் பணிகளுக்காக சென்னை மாநகராட்சி அதிகாரிகள்ட்ட சிலர்கிட்ட பேசும்போது அவங்களும் நமக்கு அலட்சியமான பதில்களை தான் தந்தாங்க.
ம்.
மாநகராட்சி ஆணையரே வந்து இந்த மாதிரி பதில் சொல்லும்போது அவங்கள்ட்ட இருந்து நம்ம எப்படி சரியான பதிலை நம்ம எதிர்பார்க்க முடியும்?
ஆமா, மேலிருந்தே சரியில்லை.
இப்படிதான் இருக்கு இந்த நிலைமை.
பிரதமர் மோடி பிரதமராக பதவியேற்ற இந்த 2014 இருந்து ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
தீபாவளி அன்னைக்கு ராணுவ வீரர்கள் கூட தான் தீபாவளி பண்டிகை வந்து கொண்டாடுவாரு.
ஓ, அதை சொன்னீங்களா?
இந்த ஆமா,
நான் அவர் இப்போ 2014 இருந்து ஒவ்வொரு ஊரா ட்ரிப் அடிச்சுட்டு இருக்காரு, அதை சொல்ல போறீங்களோன்னு நினைச்சேன்.
அவங்க ஒரு ட்ரிப் அடிச்சிட்டு இருக்காரு, ஒரு காஸ்டியூம் மாத்திட்டு இருப்பாரு, அந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லலாம்.
ம். ம்.
இல்லைன்னா தீபாவளி அன்னைக்கு ராணுவ வீரர்கள் கூட போய் கொண்டாடுவாரு. நல்ல விஷயங்கள் தான்.
ம்.
இந்த முறை வந்து கார்கிலுக்கு வந்து போயிருக்காரு. கார்கில்ல போய் அந்த வீரர்கள் கூட இனிப்புகள்லாம் வந்து கொடுத்து பாட்டெல்லாம் வந்து பாடியிருக்காரு. தமிழக ராணுவ வீரர்கள் வந்து சுராங்கனி சுராங்கனி சுராங்கனிக்கா மாலு கண்ணாவா மாலு மாலு மாலு.
அந்த பாட்டு பாடு சொல்றாங்க நிக்கா மாலு.
நல்ல வேளை நான் கூட நிப்பாட்ட சொல்லுவீங்கன்னு பார்த்தேன், கூட பாடுறீங்க, நல்ல விஷயம் தான்.
நல்லா இருக்கு ப்ரோ பாடுறது, நல்லா இருக்கு.
அதேதான் பாட்டெல்லாம் பாடியிருக்காரு. அதே மாதிரி வந்தே மாதரம் பாட்டெல்லாம் ஹிந்தியில வந்து பாடின உடனே ஏஆர் ரஹ்மான் அதை எடுத்து போட்டு தமிழ்ல வந்து அந்த லிரிக்ஸை மட்டும் போட்டிருக்காரு.
ஆமா
ஒரு தக்லைஃப் வந்து பண்ணிருக்காரு ஏஆர் ரஹ்மான். இங்கிலாந்து அரசியல் அப்படியே அனல் பறந்துகிட்டு இருக்கு. லிஸ்டர்ஸ் ராஜினாமா பண்ணாங்க. அடுத்து யார் இங்கிலாந்துடைய பிஎம்னு பாக்குறப்ப இந்திய வம்சாவளியை சேர்ந்த ரிஷி சுனக் தான் வந்து பிஎம் ஆக போறாருங்கிறது தெரியுது. ஏன்னா பிரதமர் மோடியிலிருந்து பல்வேறு நாடுகள் தலைவரும் வந்து வாழ்த்து தெரிவிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமா.
ம்.
ஒரு காலத்துல என்னன்னா, முன்னாள் பிரிட்டன் பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்தியர்கள் வந்து ஆட்சி செய்ய தகுதியற்றவர்கள், அவங்க வந்து நான் ஆட்சி செய்யணும்னா கூட பிரிட்டனோட ஹெல்ப் அதுக்கு தேவை அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம். ம். ம்.
ஆனா இன்னைக்கு பிரிட்டனையே ஒரு இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒருத்தர் ஆட்சி செய்ய போறாரு.
ம்.
அவர் வந்து லிஸ்ட்ரஸ் 45 நாட்கள் தான் பிரதமராக இருந்தாங்க. அவங்க கொண்டு வந்த அந்த பொருளாதார கொள்கை வந்து பொருளாதார வீழ்ச்சியை தான் நோக்கி போச்சு. அவங்க பதவி விலகினதுக்கு அப்புறம் ரிஷி சுனக் வந்து அந்த பதவியை ஏற்றுக்க போறாரு.
ம்.
அவருக்கு நிறைய சவால்கள் இருக்க போகுது. ஏன்னா கட்சிக்குள்ளேயே அவருக்கு சில அதிருப்திகள் இருக்கு. அது போக வந்து பொருளாதாரம் வந்து ரொம்ப பாதாளத்துல இருக்கு.
ம்.
அதை திரும்ப மீட்டெடுத்துட்டு வரணும். அதே மாதிரி வந்து எதிர்க்கட்சியான லேபர்ஸ் பார்ட்டி வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, பொது தேர்தல் நடத்துங்க, நீங்க எத்தனை வாட்டி பிரதமரை மாத்துவீங்க, அதனால பொது தேர்தல் நடத்துங்க.
அது என்னையா மியூசிக்கல் சேர் அடிக்கடி நீங்க மாத்தி மாத்தி விளையாடிக்கிட்டு இருக்கிறதுக்கு எலெக்ஷனுக்கு வா வான்னு கூப்பிடுறாங்க எதிர்கட்சிகள்.
அதான். அது ஆமா, எலெக்ஷனுக்கு வான்னு கூப்பிடுறாங்க.
ம்.
ஆனா வந்து இவர் பிரதமராக போறது உறுதியாயிருச்சு.
ம்.
இவர் முன்னாள் நிதி அமைச்சர் அப்படிங்கிறதுனால இவரோட பொருளாதார கொள்கைகள் மேல மக்களும் சரி, கன்சர்வேட்டிவ் கட்சியினரும் சரி கொஞ்சம் நம்பிக்கை வச்சிருக்காங்க.
ம்.
அதை காப்பாத்துறாரா என்னங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஆமா, இவர் யாருன்னா இன்ஃபோசிஸோ நாராயணமூர்த்தியோடைய மருமகங்கிறதுனால இன்ஃபோசிஸ் எம்ப்ளாயி எல்லாம் வந்து பாத்தீங்கள எங்க முதலாளி தான் இங்கிலாந்தோடைய பிஎம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பெருமை பேசினா கூட இருக்கிற பிஜேபின்னு இருக்காங்கல்ல, அவர் வந்து இந்து பிரதமருங்கிறத வந்து ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
மூர்த்தியோட மருமகன். <laughs> பிஎம். ஆமா. ஆமா.
ட்விட்டர்லயே வந்து இந்து பிரதமர் இந்து பிரதமருங்கிறது வந்து ஃபுல்லாவே ஷேர் ஆகிட்டு இருந்தது.
ஆமா. ஒரு பக்கம் அவங்க ஹிந்து பிரதமர்னு சொல்றாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் எதிர்க்கட்சிகள்லாம் சேர்ந்துட்டு வந்து 80% கிறிஸ்டின்ஸ் இருக்க நாடுகள்ல, அதாவது பிரிட்டன்ல வந்து ஒரு ஹிந்து பிரதமர் ஆக முடியுது, அமெரிக்கால வந்து ஒரு ஹிந்து வந்து வைஸ் பிரசிடென்ட் ஆக முடியுது. ஆனா இந்தியால இஸ்லாமியர்கள் வாழ்றதே பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பிரச்சனையை தூக்கிட்டு வந்திருக்காங்க.
ம். தூக்கிட்டு வந்திருக்காங்க. ப சிதம்பரம் இதுதான் சொல்லியிருக்காரு, தங்கள் நாடுகளின் பெரும்பான்மை அல்லாத குடிமக்களை அரவணைத்து செல்றாங்க, அவங்க உயர் பதவியில் உட்கார வச்சு அழகு பார்க்கறாங்க, அதான் பல அரசியல்வாதிகள் வந்து புரிஞ்சுக்கணும்னு சொல்ற மாதிரி இன்டைரக்டா வந்து மோடி கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு அடி அடிச்சிருக்காரு.
ம். ஒரு அட்டாக் பண்ணியிருக்காரு.
ஆனா நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு மெசேஜ் இருக்குது இதுல.
ம்.
அவர் தான் நிதியமைச்சரா இருந்தாரு, இப்ப வந்து பிஎம் ஆயிட்டார்ல. நிர்மலா சீதாராமன் வந்து நிதியமைச்சரா இருக்காங்க. அடுத்து நம்மளும் பிஎம் ஆகலாம் யோசனை இருக்குமா இருக்காதா நிர்மலா சீதாராமன் மேடம்க்கு?
உங்களுக்கு இருக்கோ இல்லையோ, நீங்க பயங்கரமா யோசிக்கிறீங்களே ப்ரோ.
இல்ல, எல்லாருக்கும் இருக்கிறதா நான் சொல்றேன், நான் புதுசாவா சொல்லிட்டேன்.
ம். ஹாப்பி தீபாவளி.
யாருடா நீ?
உன் கான்டாக்ட்ல தான் இருக்கேன். ஃபெஸ்டிவல் அப்போ மட்டும் வந்து விஷ் பண்ணிட்டு போயிடுவேன்.
ஆமா, அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்கல்ல.
ம். ஆமா. 30 ஹோட்டல்ல 3 தான் திறந்து வச்சிருக்கானுவ.
மாஸ்டர் ஊருக்கு போயிட்டாருன்னு டீ கொண்டு வர்ற பையன் டீ போடுறான்,
ரோடே உஸ்ஸுன்னு கிடக்கு.
இன்னும் 3 நாள் இருக்கேடா அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில இருக்க பேச்சுலர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க நிலைமை வந்து பரிதாபம் தான்.
ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
சின்ன பையன் பத்த வச்சது சீனி வெடின்னு தெரியாம 20 அடி தூரத்துக்கு முன்னாடியே வண்டியை நிறுத்தி வெடி வெடிச்சதும் பயந்து உலுக்கியும் விழுந்து சுத்தி இருக்கிற சின்ன பிள்ளைகள்லாம் சிரிச்சு அப்படின்னு சொல்லிட்டு சீமோன்னு போட்டிருக்காங்க.
<laughs>
ஏன்னா சின்ன பசங்க பட்டாசு அடிக்கிறப்ப எல்லாருமே முன்னாடி தான் பைக்கை நிப்பாட்டிடுறாங்க.
ஆமா.
ஏன்னா வைக்கிறது சீனி வெடியா இல்ல பாம்பான்னு தெரியாம எதுக்கு வண்டி விட்டுட்டு கீழே விழுவானே. வெடி வெடிக்கத்தான் பிடிக்கலன்னு பார்த்தா வெடிச்சத கேட்க கூட பிடிக்கலையேப்பா.
இருந்தாலும் நம்ம ஓவர் மெச்சூரிட்டி ஆயிட்டோம்பா.
அதான் உண்மைதான்.
ப்ரோ, இன்னைக்கு அவார்டு யாருக்கு கொடுக்கலாம்?
மோடிக்கும் ஸ்டாலினுக்கும் சேர்த்து வந்து கொடுத்துடலாம். இந்த கோவையில சிலிண்டர் வெடித்த சம்பவம் இருக்குல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே வந்து உலுக்கி எடுத்திருக்கு.
ஆமா.
வேற ஏதாவது சதித்திட்டம் நடந்ததுன்னா விபரீதமாக இருக்கும். முன்னாடியே வந்து தடுங்கன்னு சொல்லிட்டு 2 பேரையும் நம்ம வந்து கோரிக்கை வச்சுக்கலாம், ஸ்டாலின்ட்டையும் சரி மோடிக்கிட்டையும் சரி. அதனால உஷார் ஐயா உஷாரு, நீங்க உஷாரா இருந்தீங்கன்னா தான் இந்த மாதிரி வந்து தடுக்க முடியும். பல்வேறு விஷயங்கள்ல சதித்திட்டங்கள்லாம் தடுக்கலாம்.
ம்.
கொடுத்துட்டு விடைபெறலாமா?
நிச்சயமா. விடைபெறலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.